கரூர் மாவட்டத்தில் புலியூர் சந்தை இதுங்க. இந்த சந்தையில் கருப்பு குட்டி தான் மெயினாக பெரும்பாலும் நிறையா வந்து விற்கிற இடமே இதுதான். ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷனுக்கு வெட்டுறது, சனிக்கிழமை வந்து கருப்பு குட்டி எல்லா ஏரியாவிலேருந்து கோயிலுக்கு, ஃபங்க்ஷனுக்கு, காது குத்து, கெடா வெட்டு எல்லாத்துக்கும் வந்து இந்த இங்கே தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. குட்டியெல்லாம் எல்லாம் கிராமத்து ஆடுங்க தான், நல்லா இருக்குது குட்டி வாங்குறதுக்கும். மக்கள்லாம் வாங்கி விரும்பி வாங்கி கொண்டு நல்லபடியாக வெட்டி அவங்க விசேஷத்தை கொண்டாடி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கறிக்கடைக்காரங்களும் வருவாங்க. இங்கே கரூர் இருக்க ஏரியாவுக்கும் அவுட்டர் இருக்க வந்தாலும் நல்லபடியாக தரமாக கிராமத்தாடா வந்து வாங்கிட்டு போயிடலாங்க. இந்த புலியூர் சந்தை வந்து டைமிங் வந்து காலையில் நாலரைலேருந்து ஏழு ஏழரை வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குங்க புலியூர் சந்தை பொறுத்த அளவுக்கு. இந்த இந்த வெளியூர் ஆடெல்லாம் இங்கே வந்து கலப்படம்லாம் இருக்காது, நல்ல ஆடை இங்கே வாங்கிட்டு போயிடலாம். சனிக்கிழமை மட்டும் ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு ஆடு விற்பனை ஆகுதுங்க இந்த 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 ஏரியாவை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா இது ஒரு சின்ன சந்தை தானேங்க, ரெண்டு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் தான் நடக்கிற சந்தை. அதனால வந்து இது கம்மியாக தான் ஒரு இரநூறு ஆடு டு முந்நூறு ஆடு தான் விற்கும். லொக்கேஷன் வந்து செட்டிநாடு ஃபேக்டரி ஒட்டி கரூர்லேருந்து தரகம்பட்டி மணப்பாறை போகிற ரோடுங்க. ஒரு ஓரத்தில் தான் சின்ன சந்தையை இயங்கி வந்துட்டு இருக்குங்க.